الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரமலானுடைய தொடர் உரையை நாம் பார்த்து வருகின்றோம். இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை என்ற தலைப்பில். இந்த அடிப்படை கொள்கையில் அல்லாஹுவை நம்புவது என்ற அந்த ஒரு தலைப்பில் தான் நாம் இதுவரைக்கும் பார்த்திருக்கின்றோம். அந்த தலைப்பின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது நம்மை போன்ற எத்தனையோ சகோதரர்கள் இந்த நம்பிக்கையை சரியாக புரியாமல் விளங்காமலும் அதை நம்பிக்கொண்டிருக்கின்றார்களே, அவர்களையெல்லாம் முஸ்லீம்கள் என்று சொல்லலாமா இல்லையா என்ற விவரத்தை என்ற விளக்கத்தை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அவர்களெல்லாம் யார்தான்? முஸ்லீம்கள் தான். அல்லாஹ்வுடைய தூதர் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், யார் நமது தொழுகையை தொழுது இந்த கிப்லாவை முன்னோக்கி நாம் அறுக்கின்ற பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்பட்ட கறியை புசிக்குகின்றார்களோ அவர்களை நாம் காபிர் என்று சொல்ல மாட்டோம், அவர்கள் முஸ்லிம்கள் தான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்ப முஸ்லீம் என்று சொன்னால் முஸ்லீம்களின் மீது என்னென்ன கடமைகள் சட்டங்கள் எல்லாம் விதியாக்கப்பட்டிருக்கின்றதோ அது போன்று அவர்கள் மீதும் விதிதான். உதாரணமாக ஒருவர் இறந்து விட்டார், இந்த கொள்கையில் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒருவர் இறந்து விட்டார் என்றால் அவருடைய ஜனாசாவில் தொழுவிப்பது கடமை. ஆனால் சிலர்கள் தவறாக புரிந்து கொண்டு என்ன செய்கின்றார்கள், அந்த ஜனாசாவில் நாம் கலந்து கொள்ளக்கூடாது, அந்த ஜனாசாவிற்கு நாம் போகக்கூடாது என்றெல்லாம் ஒதுங்கி நிற்கின்றார்கள். இந்த நிலைகளை நாம் பார்க்கின்றோம். தன்னுடைய சொந்த தந்தை இறந்தால் கூட என்ன செய்வதில்லை, ஜனாசாவில் கலந்து கொள்வதில்லை. காரணம், அவர்கள் தௌஹீதிலே இல்லை, வேறொரு கொள்கையில் இருக்கின்றார் என்று. காபிராக இல்லையே, காபிராக இருந்து இறந்து மரணித்தால் தான் அவருக்கு தான் என்ன செய்யக்கூடாது, பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது என்று அல்லாஹ் தடை விதித்திருக்கின்றான் என்ற செய்திகள் எல்லாம் மிக தெளிவான ஆதாரங்களோடு ஹதீஸ்களை நாம் முன்வைத்து பார்த்தோம். அடுத்ததாக இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், அதாவது ஒரு வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், 9:107 சொல்லும் பொழுது, வல்லதீன தஹது மஸ்ஜிதன் லிராரன் வ குஃப்ரன் வ தஃப்ரீகன் பைனல் முஃமினீன் வ இர்சாதன் லிமன் ஹாரப அல்லாஹ் வ ரசூலஹு மின் கபுல் வ லயஹ்லிஃபுன்ன இன் அரத்னா இல்லல் ஹுஸ்னா வல்லாஹு இன்னஹும் லகாதிபூன். அதாவது ஒரு பள்ளி இருக்கின்றது. அந்த பள்ளி மக்களுக்கு தீமை செய்வதற்காக வேண்டி கட்டப்பட்ட ஒரு பள்ளி. மக்களுக்கு தீமை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி கட்டப்பட்ட ஒரு பள்ளி இருக்கின்றது. மேலும் குஃப்ரின் அடிப்படையிலே, இறை நிராகரிப்பின் அடிப்படையிலே கட்டப்பட்ட பள்ளி அது. வ தஃப்ரீகம் பைனல் முஃமினீன், மூமின்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்துவதற்காக வேண்டி கட்டப்பட்ட ஒரு பள்ளி. வ இர்சாதன் லிமன் ஹாரபல்லாஹு வ ரசூலஹு மின் கபுல், இதற்கு முன்பு அவர்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எதிராக போர் செய்வதற்கு அடைக்கலமாக ஆக்கப்பட்ட ஒரு பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில் நீங்கள் நுழைய வேண்டாம், அதை பள்ளியாக நீங்கள் கருத வேண்டாம். ஆனாலும் அவர்கள் சொல்வார்கள், அலிஃபுன்னா, அவர்கள் சத்தியமிட்டு சொல்வார்கள், இன் அரத்னா இல்லல் ஹுஸ்னா, இந்த பள்ளியின் மூலியமாக நாங்கள் நன்மையைத்தான் நாடுகின்றோம் என்று அவர்கள் சொல்வார்கள். இருந்தாலும் அல்லாஹ் இவர்கள் எல்லாம் பொய்யர்கள் என்பதனை அல்லாஹ் மிகவும் தெளிவாக அறிந்தவனாக இருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு, வலா தகும் ஃபீஹி, அந்த பள்ளியிலே நீ என்ன செய்ய வேண்டாம், தொழுக வேண்டாம் என்று அல்லாஹ் ஒரு வசனத்திலே குறிப்பிடுகின்றான். 10:107. இந்த வசனத்தை ஆதாரமாக வைத்துக் கொண்டு பள்ளிவாசலில் எந்த பள்ளியில் தொழுகலாம், எந்த பள்ளியில் தொழுகக்கூடாது என்ற ஒரு தலைப்பின் கீழ் இன்றைக்கு இருக்கக்கூடிய பள்ளிகள் எல்லாம் முஸ்லிம்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய பள்ளிகளாக இருக்கின்றது. எனவே அந்த பள்ளிகளில் நாம் என்ன செய்யக்கூடாது, தொழுகக்கூடாது. மேலும் குஃபரை வளர்க்கக்கூடிய பள்ளிகளாக இருக்கின்றது. ஆகையினால் அந்த பள்ளிகளில் தொழுகக்கூடாது என்று குறிப்பிடுகின்றனர். இந்த வசனம் எப்பொழுது இறங்கியது, எதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினான் என்ற வரலாற்றுடைய பின்னணியை நாம் பார்த்தால், இன்றைக்கு இருக்கின்ற பள்ளிகள் எல்லாம் அந்த நிலையில் கட்டப்பட்டதா, அன்றைய சூழ்நிலைகள் எதற்காக அந்த பள்ளி கட்டப்பட்டதோ அதே நோக்கத்திற்காக தான் இன்றும் இந்த பள்ளிகள் எல்லாம் கட்டப்பட்டதா, கட்டப்பட்டிருக்கின்றதா என்பதை நாம் இந்த வரலாற்றுடைய பின்னணியின் இதை ஆய்வு செய்யும் பொழுது, இந்த வசனத்தை அல்லாஹ் எப்பொழுது இறக்குகின்றான் என்றால், அதாவது அபு ஆமீர் என்ற ஒரு ஹஸ்ரஜ் என்ற ஒரு வம்சத்தை, அன்சாரியுடைய அந்த வம்சம் இருக்கின்றது அல்லவா, இவர் இஸ்லாத்திற்கு வரவில்லை.
இஸ்லாத்திற்கு வராமல் அவர் ஒரு மார்க்க விற்பன்னராக இருந்திருக்கின்றார். பல வேதங்களை கற்றறிந்த மிகப்பெரிய மார்க்க அறிஞராக இருந்திருக்கின்றார் இப்னு ஆமீர் என்பவர். இவருக்கு மக்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிய நன்மதிப்பு, ஒரு பெரிய மரியாதை இவைகள்லாம் இருந்திருக்கின்றது. பொதுவாக நாம் பார்க்கின்றோம் அல்லவா, மார்க்க அறிஞர் என்று சொன்னால் அவருக்கென்று ஒரு மரியாதை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அவருக்கு அந்த மக்கள் எல்லாம் அதிகமான மரியாதை செலுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அவர் தனக்கு தொழுகக்கூடிய ஒரு இடமாக ஒரு பள்ளியை அவர் நிர்மாணித்திருக்கின்றார். அந்த பள்ளியிலே மக்கள் எல்லாம் அதிகமாக கூடுவார்கள், அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள் எல்லாம் செய்வார்கள். அப்படி ஒரு மனிதராக அபு ஆமீர் என்பவர் இருந்திருக்கின்றார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்ததற்கு பின்பு அன்சாரிகள் ஹஸ்ரஜ் என்ற அந்த வம்சத்தை சார்ந்த அந்த குலத்தை சார்ந்த மக்கள் எல்லாம் இஸ்லாத்தை நோக்கி வந்து விடுகின்றார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயமாக உம்மத்தாக மாறி விடுகின்றார்கள். அப்படி மாறியதற்கு பின்பு இந்த அபு ஆமீருக்கு இருந்த அந்த மரியாதை இல்லாமல் ஆகிவிட்டது. அவர் ஒரு பெரிய அந்தஸ்தில் இருந்தவர். திடீரென்று அந்த மரியாதை எல்லாம் இல்லாமல் அவரை சார்ந்த மக்கள் எல்லாம் இஸ்லாத்தின் பக்கம் வந்து விடுகின்றார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்கின்றார்கள். பொதுவாகவே நாம் பார்க்கலாம், ஒருவர் ஒரு பெரிய அந்தஸ்து உள்ளவராக, ஒரு பெரிய மரியாதை உள்ளவராக, ஒரு பதவி உள்ளவராக இருக்கும் பொழுது திடீரென்று அந்த பதவியிலிருந்து ஒருத்தரை தூக்கும் பொழுது அவருக்கு எதிராக சிலர்கள் சூழ்ச்சி செய்வார்கள். அல்லது அந்த பதவியில் இருந்தவர் என்ன செய்வார் என்றால் சில சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருப்பார், சில குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருப்பார். அதே மாதிரி தான் இவர் என்ன செய்தார் என்று சொன்னால், இந்த முகமது வந்தனால் தான் நமக்கெல்லாம் மரியாதை போய்விட்டது, நம்மளை மக்கள் யாரும் கண்டுகொள்வதில்லை என்று நினைத்து இவர் என்ன செய்கின்றார், மக்காவிற்கு செல்கின்றார். இதே நிலையில் தான் யூதர்கள் எல்லாம் முனாஃபிக்குகளாக இருந்தார்களே, அந்த முனாஃபிக்குடைய தலைவராக இருந்தவர் ஒருவர் அப்துல்லா இப்னு சலூல் என்ற ஒரு மனிதர். இவர் யூத சமுதாயத்தை சார்ந்தவர். இவர் என்ன செய்தார் என்றால் அந்த யூதர்களுக்கு பெரிய தலைவராக இருந்தார். இவர் பெரிய ஒரு இமாமாக இருந்தார். அந்த நேரத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த மதீனாவிலே அந்த ஒரு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததற்கு பின்பு மக்கள் எல்லாம் அவருக்கு சப்போர்ட்டாக நிற்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த அப்துல்லா இப்னு சலூலை விட்டு விட்டார்கள். உடனே என்ன செய்தான் அவன், நபி அவர்களுக்கு எதிராக பல சூழ்ச்சிகளை செய்தான். முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தான். இது ஒரு வரலாற்று. இந்த நிலையில் தான் நபி அவர்கள் எப்படி மக்காவில் இருக்கும் பொழுது அபூஜஹல் தலைவராக இருந்ததன் காரணமாக இருக்கின்ற அந்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திலே கருத்துக்களை எடுத்துச் சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக அவன் மாறுகின்றான். எல்லாமே இந்த தலைவர்கள் இப்படித்தான் செய்வார்கள். பதவிகள் பறிக்கப்படும் பொழுது தங்களுக்கு எதிராக எவர் வருகின்றாரோ அவருக்கு பல்வேறு விதமான தொல்லைகளையும் துயரங்களையும் சூழ்ச்சிகளையும் செய்வார்கள். இந்த நிலை அன்றைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்டது. அந்த அடிப்படையில் மக்காவிற்கு செல்கின்றார். மக்காவிலிருந்து தான் இவர் இங்கே வந்திருக்கின்றார். எனவே அந்த மக்களிடத்தில் நாம் சொல்லி இந்த முகமது இங்கே வந்து நம்முடைய அந்தஸ்து உயர்வு இவைகள் எல்லாம் பறித்து விடுகின்றார். ஆகையினால் அவருக்கு எதிராக நீங்கள் என்ன செய்யுங்கள், போர் செய்யுங்கள் என்று பத்ரு போரை அவர்தான் அங்கு போய் சொல்லி தூண்டி விட்டுகின்றார். இவர்களை அழிப்பதற்காக வேண்டி. அது ஒரு பெரிய வரலாற்று பின்னணி. இப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில் பத்ர் என்ற போர் நடக்குகின்றது. அதற்கடுத்து இங்கே அப்துல்லா இப்னு சலூல் என்பவன் அவரும் இந்த நபி அவர்களுக்கு எதிராக பல சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில இவன் ஹிர்கல் என்ற மன்னரையும் சந்திக்கின்றார். ரோம் தேசத்திற்கு சென்று அங்கேயும் தூண்டி விடுகின்றார். கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக இந்த முகமது பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அன்றைய காலத்திலே ரோம் ஒரு பெரிய வல்லரசாக இருந்த காலகட்டம் அது. அங்கே பெரும் படைபலம் எல்லாம் இருந்தது. அதனால் தான் ஹிர்கல் என்ற மன்னர் ரோம் பகுதியிலிருந்து இஸ்லாத்தை அழிப்பதற்காக தபூக்குக்கு வருகின்றான். இப்படி ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த அபு ஆமீர் என்ன செய்கிறான் என்று சொன்னால், மதீனாவில் இருக்கின்ற சில மனிதர்களை எடுத்து, சில முனாஃபிகள் யூதர்கள் இருக்கின்றார்களே, அவர்களை தன்னுடைய கைக்குள் வைத்துக் கொண்டு இதை நாம் எப்படி அழிப்பது என்ற அடிப்படையிலே அவர்கள் எப்படி ஒரு பள்ளியை இங்கு கட்டினார்களோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தவுடனே மஸ்ஜித் குபாங்கிற பள்ளியை முதல் முதலாக கட்டினார்கள். அந்த பள்ளியின் காரணமாகத்தான் இந்த மக்கள் எல்லாம் அவரிடத்தில் செல்கின்றார்கள். எனவே அது போன்ற ஒரு பள்ளியை நாம் கட்ட வேண்டும் என்று கட்டுகின்றார். அந்த பள்ளியை பற்றி தான் அல்லாஹ் இங்கு சொல்கின்றார். அப்ப இந்த வரலாற்றுடைய பின்னணியெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த பள்ளி எதற்காக கட்டப்பட்டது என்பதை தான் அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்கின்றான். மதீனாவிலே ஒரு பள்ளியை கட்டுகின்றான். அப்படி கட்டும் பொழுது அந்த நபித்தோழர் இருப்பார்கள் அல்லவா, அவர்களிடத்தில் சில செய்திகளை சொல்கின்றான். எங்க பகுதியிலிருந்து மதீனாவிற்கு, அந்த மதீனாவுடைய மஸ்ஜித் நபவிக்கு வருவதற்கு ரொம்ப தூரமாக இருக்கின்றது. பல பலகீனமானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்களாம் இருக்கின்றார்கள். அவர்கள்லாம் இங்கே தொழுக வேண்டும் என்பதற்காக தான் இந்த பள்ளியை நாங்கள் கட்டுகின்றோம் என்று சொல்கின்றார். இந்த நேரத்தில் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்குக்கு போருக்கு அவனி சென்றிருக்கின்றார்கள். அப்படி சென்று திரும்பி வந்ததற்கு பின்பு நபி அவரிடத்திலே சொல்லப்படுகின்றது, இந்த மாதிரி முஸ்லிம்கள் அந்த பகுதியிலே தொழுது கொள்வதற்கான ஒரு பள்ளியை கட்டப்பட்டிருக்கின்றது, எனவே தாங்கள் வந்து அந்த பள்ளியை திறந்து வைக்க வேண்டும். ரொம்ப பவ்யமாக வந்து அந்த, அதாவது நயவஞ்சகத்தோடு வந்து சொல்லுகின்றார்கள். அவருடைய நோக்கம் என்னவென்றால், நபி இங்கே வருவார், வந்ததற்கு பின்பு அவரை நம்ம என்ன செய்யணும், காலி பண்ணிவிட வேண்டும், அதோடு அவருடைய மார்க்கத்தை முடித்து விட வேண்டும் என்பதற்கு அவருடைய திட்டமிட்டு ஒரு கட்டப்பட்ட பள்ளி தான் மஸ்ஜித் நபவியில, மஸ்ஜிதுக்கு அதாவது மதீனாவுடைய ஒரு பகுதியில ஒரு மஸ்ஜித் லிரார், அதாவது மஸ்ஜித் லிரார் என்று சொன்னால் மனிதர்களுக்கு தீங்கு செய்வதற்காக கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல். இந்த பள்ளிக்கு அழைப்பு விடுக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லிவிடுகின்றார்கள், நான் வருகின்றேன், வந்து அந்த பள்ளியிலே தொழுகை நடத்துகின்றேன் என்று சொல்லி அனுப்புகின்றார்கள். 2 நாள் கழித்ததற்கு பின்பு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார்கள். வந்து இந்த வசனத்தை இறக்குகின்றார்கள்.
என்ன இந்த வசனத்தை, வல்லதீன இத்தஹது மஸ்ஜிதன் லிராரன், ஒரு பள்ளியை அவர்கள் கட்டியிருக்கின்றார்கள் தீங்கு செய்வதற்காக வேண்டி, முஸ்லிம்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டிய ஒரு பள்ளியை கட்டியிருக்கின்றார்கள். மேலும் குஃப்ரன், இறை நிராகரிப்பை வளர்ப்பதற்காக வேண்டியும், வ தஃப்ரீகம் பைனல் முஃமினீன், மூமின்களுக்கு மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்துவதற்காக வேண்டி ஒரு பள்ளி கட்டப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த பள்ளிக்கு நீங்கள் செல்ல வலாத்தக்கும் ஃபிஹி, அந்த பள்ளியை நீங்கள் தொழுக வேண்டாம் அப்படிங்கிற வசனம் இறங்கிய உடனேயே ரசூலுல்லாஹ் சுதாரித்துக் கொள்கின்றார்கள். ஆஹா, இது பெரிய சதித்திட்டமாக அல்லவா தெரிகின்றது என்று உடனே சஹாபாக்கள் அனுப்பி அந்த பள்ளியை இடிக்கச் சொல்கின்றார்கள். அந்த பள்ளி இடிக்கப்பட்டு விடுகின்றது. அதற்கு பின்பு அது சுத்தமாக தொடை தெரியப்பட்டு விட்டது. இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்கிறார் என்றால், முஸ்லிம்களை பிரிப்பதற்காக வேண்டியும் குஃப்ரை வளர்ப்பதற்காக வேண்டியும் முஸ்லிமுடைய எதிரிகளுக்கு அது தங்குமிடமாக ஒரு கூடாரமாக அது அமைவதற்காக வேண்டியும் கட்டப்பட்ட பள்ளி, அந்த பள்ளியில் நீ தொழுக வேண்டாம் சொன்னான்ல. அப்ப இன்னைக்கு இருக்கிற பள்ளி எல்லாம் இதே பள்ளிகள் தான். ஆகினால் அந்த பள்ளிகளை தொழுகக்கூடாது என்று ஒரு சமீப காலத்திலே ஒரு பெரிய அறிஞர் என்ன செய்கின்றார், மக்களுக்கு மத்தியில் இதை சொல்லிவிடுகின்றார். தௌஹீத் பள்ளியில தான் நீங்க தொழுகணும், வேற பள்ளியில் தொழுகக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆனை இப்படி சொல்கின்றான், குஃப்ர் நிறைந்த பள்ளி, மக்கள் மூமின்களுக்கு மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்துவதற்கு கட்டப்பட்ட பள்ளி என்று சொல்கின்றார். இப்ப இந்த பின்னணி, வரலாற்று பின்னணியையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பள்ளிகளுடைய சூழ்நிலையில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய எந்த பள்ளிவாசல் முஸ்லிம்களை அழிப்பதற்காக கட்டப்பட்டிருக்கின்றது? இஸ்லாத்தை அழிப்பதற்காக கட்டப்பட்ட பள்ளிகளா? உலகத்தில் இருக்கின்ற எந்த பள்ளியாக இருந்தாலும் சரி, அந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து பள்ளிகளுமே முஸ்லிம்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். நாம் இந்த பள்ளியை கட்டுவதன் மூலியமாக நாம் அல்லாஹ்விடத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெற வேண்டும், நமக்கும் சொர்க்கத்திலே ஒரு வீடு கட்டப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அன்றைக்கு இருந்த பெரும் பெரும் தனவந்தர்கள் முஸ்லிம்கள் எல்லாம் ஈமானுடனும் இஹ்லாஸ் மன தூய்மையுடன் கட்டப்பட்ட பள்ளிகள் தான் இவைகள் எல்லாம். இதெல்லாம் முஸ்லிம்களை பிரிப்பதற்காக கட்டப்பட்ட பள்ளி அல்ல. இந்த பள்ளியில் தொழக்கூடாது என்பதற்கு இந்த வசனத்தை ஆதாரமாக எடுத்து வைப்பது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனமான செயல் என்பார்கள். இதையும் நம்பிக்கொண்டு நாங்கள் குர்ஆன் ஹதீஸை மட்டுமே பின்பற்றக்கூடியவர்கள், எனவே இந்த பள்ளிகள்லாம் முஷ்ரிக்குடைய பள்ளி, இந்த பள்ளியிலே நாங்கள் தொழுக மாட்டோம் என்று சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால் இந்த வசனத்தை மக்களுக்கு மத்தியில் தவறாக கற்பித்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கும் அன்றைக்கு கட்டியது யாருன்னு சொன்னால் முனாஃபிக்குகள் கட்டினார்கள். எதற்கு கட்டினார்கள்? மார்க்கத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, நபி அவர்களை வர வைத்து இதோ இந்த பள்ளியில் நாம் முடித்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி கட்டப்பட்ட பள்ளியை தவிர அந்த பள்ளியைத்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடிக்க சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எதையும் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிளவு ஏற்படுத்துவதற்காக வேண்டி எந்த பள்ளியுமே கட்டவில்லை. அனைத்து பள்ளிகளுமே எதற்காக வேண்டி கட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த பள்ளிக்கு நாம் உதவி செய்தால் ஒரு சின்ன ஒரு செங்கலை கொடுத்தாவது நாளைக்கு மறுமையில நமக்கும் அல்லாஹ் சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கொடுப்பான் என்ற எண்ணத்தில் தான், தூய்மையான எண்ணத்தில் தான் பள்ளிக்கு உதவி செய்கின்றார்கள் தவிர, அந்த அடிப்படையில் தான் பள்ளிகள் கட்டப்பட்டிருக்கிறதே தவிர எந்த ஒரு பள்ளியும் முஸ்லிம்களை பிளவுபடுத்துவதற்காக வேண்டி கட்டப்பட்ட பள்ளி அல்ல. ஆகையினால் அந்த பள்ளியில தொழுகலாமா, தொழுகக்கூடாதா? அந்த பள்ளி ஷிர்க்குடைய பள்ளி, அங்க மௌலுது ஓதுறாங்க. அப்புறம் மௌலுது ஓதுனா என்ன? மௌலுது ஓதினால் தொழுகக்கூடாது அந்த பள்ளிவாசலில். ஒரு சின்ன ஒரு நம்ம ஒரு கேள்வி. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு இருக்கும் பொழுது எத்தனை சிலைகள் இருந்தது? காபாவில 360 சிலைகள் இருந்தது. இங்க ஒண்ணும் சிலைகள்லாம் கிடையாது. மக்கள் அறியாமையில் என்ன செய்கின்றார்கள்? சில தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி சரியா புரியவில்லை, புரிய வைக்கவும் இல்லை. உலமாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், ஆலிம் என்று பட்டத்தை வாங்கி கொண்டு மக்களுக்கு தெளிவான மார்க்கத்தை சொல்லாத காரணமாக, மக்களுக்கு இதுதான் மார்க்கம், குர்ஆன் ஹதீஸ் தான் மார்க்கம் என்று சொல்லாத காரணமாக அங்கே சில தவறுகள் நடக்கின்றதே தவிர, இப்பொழுது உதாரணமாக அந்த பள்ளிவாசலில் காபா இருக்குது. இந்த காபாவில வந்து எத்தனை சிலைகள் இருந்தது? ரசூலுல்லாஹ் எங்க தொழுதாங்க? சிலைகள் இருக்கும் பொழுது எந்த இடத்தில் தொழுதார்கள்? ரசூலுல்லாஹ்வுடைய உடலிலே ஒட்ட குடலை கொண்டு வந்து தூக்கி போட்டார்களே, அது எங்க நடந்தது? எப்ப நடந்தது? அந்த இதுல இருந்து அந்த காபாவுடைய பள்ளி சிலைகள் எல்லாம் அகற்றியதற்கு பின்பு நடந்ததா? கிடையாது. மக்காவில் இருக்கும் பொழுது, அபூஜஹல் போன்றவர்கள்லாம் அங்கே இருக்கும் பொழுது அதுக்குள்ளே அத்தனை சிலைகளும் இருந்தது. இருக்கின்ற அந்த இடத்தில் தான், அதனுடைய வளாகத்தில் தான் நபி அவர்கள் தொழுதார்கள். தொழுகும் பொழுதுதான் இதை கொண்டு வந்து போட்டார்கள், ஒட்டக குடலை கொண்டு வந்து போட்டார்கள். சரி, அதற்கடுத்து ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? அந்த மக்காவை எல்லாம் கைப்பற்றுகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகளுக்கு பின்பு மக்கா தங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்து விடுகின்றது. சிலைகள் எல்லாம் என்ன செய்தார்கள்? துடைத்து எறிந்தார்கள். காபாவை இடிக்கவில்லை. காபாவை இடிச்சாங்களா? பூரா முஷ்ரிக்கெல்லாம் வணங்கி இருக்கிறாங்க. முஷ்ரிக்கள் தொழுத பள்ளி இது. எனவே இந்த பள்ளி இடித்து தள்ளிட்டு நாம இனிமேல் என்ன செய்யணும்? காபாவை கட்ட வேண்டும் என்று கட்டினார்களா? கட்டவில்லை. மக்களை வந்து அடிமைகளாக ஆக்கி, தான் சொல்வதான் மார்க்கம், சரியான மார்க்கம், அதன் அடிப்படையிலே மக்கள் என்ன செய்தார்கள்? மூலச்செலவை செய்து அடிமைகளாக ஆக்கி இன்று வரைக்கும் சிலர் எப்படி இருக்கின்றார்கள்? அந்த பள்ளியெல்லாம் முனாஃபிக்குடைய பள்ளி. எந்த அளவுக்கு சொன்னா ஓவரா போய் ஒரு அந்த பள்ளியில் சொல்லப்படுகின்ற பாங்குக்கு பதில் சொல்லக்கூடாது. காரணம், அவர் முஷ்ரிக்கு. ஒரு முஷ்ரிக்கு பாங்கு சொன்னால் எப்படி பதில் சொல்லுவது? அல்லாஹ் எந்த நிலையில் அவர்களை கொண்டு வந்து விட்டிருக்கிறார் பாருங்கள். பாங்குக்கு பதில் சொல்லக்கூடாது என்று. இதற்குத்தான் நாம் ஏற்கனவே அந்த ஹதீஸ்களை பார்த்தோம். இவர்களை பற்றி நீங்கள் எந்த தீர்மானத்திற்கு வராதீர்கள். நீங்கள் இதை இவர்களை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டாம். இவரெல்லாம் ஃபீ திம்மத்தில்லாஹி, அல்லாஹ்வுடைய பொறுப்பை இருக்கின்றார்கள். நாளைக்கு அவன் பார்த்து தீர்ப்பு சொல்லுவான்.
ஆனால் முஸ்லிம் இஸ்லாமிய கடமைகள், சட்டங்கள் என்னென்னவெல்லாம் இருக்கின்றதோ அனைத்தையும் அவர்கள் மீது செலுத்தப்படும். அவர்கள் பாங்கு சொன்னார்களா, பாங்குக்கு பதில் சொல்லுங்கள். அவர்கள் இறந்து விட்டார்களா, அவருக்கு நீங்கள் ஜனாசா தொழுக வையுங்கள். அவருடைய இமாம்களாக இருக்கின்றார்களா, நீங்கள் அவருக்கு பின்னால் போய் தொழுவதற்கு இஷ்டம் இருந்தால் தொழுகலாம். இல்ல உங்களுக்கு மனசு பிடிக்கலன்னா தொழுகாம விட்டுருங்க. அது உங்களுடைய விருப்பம், அவருடைய விருப்பம். இந்த இமாம் சரியில்லை, இமாம் ஏன்னா நம்ம ரொம்ப சரியா இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறது, நாம ரொம்ப தூய்மையான ஆள் மாதிரியும், நம்ம ரொம்ப பர்ஃபெக்டா 100% நம்மகிட்ட ஏகப்பட்ட பொய், பிராடு, பித்தலாட்டம், தொழுகை இல்லாம தொழுகை விட்டது எல்லாம் இருக்கும், பீடி குடிக்க எல்லாம் இருக்குது தௌஹீதுல. அவன் பேசுவேன், என்ன சொல்லுவேன், அந்த இமாம் ஷிர்க் பண்றாரு, இந்த இமாம் வந்து அதை செய்றாரு, பிதத் பண்றாரு என்று சொல்லிக்கொண்டு அந்த பள்ளிக்கு மக்களை போக விடாமல் தடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக நாம் விளங்கும் பொழுது நமக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், இவர்களெல்லாம் முஸ்லீமு தான். ஏன் அல்லாஹ்வுடைய தூதரே தெளிவாக தன்னுடைய வார்த்தையை சொன்னார்கள், உலாயிக்க ஹுமுல் முஸ்லிமூன், தாலிக ஹுமுல் முஸ்லிமூன், அவர்கள் பதாலிக்கல் முஸ்லிம், அவர்களெல்லாம் முஸ்லிம்கள் தான். அவர்கள் ஃபீ ஜிம்மத்தில்லாஹி, அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கின்றார்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆகையினால் இன்றைக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு பள்ளியும் ஷிர்கை, பித்அத்தை வளர்ப்பதற்காக வேண்டி கட்டப்பட்ட பள்ளிகள் அல்ல. அந்த பள்ளிகளில் தொழுவதனால் எந்த குற்றம் நமக்கு ஆகாது. தாராளமாக என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம். ஆனால் அந்த இமாமுக்கு பின்னால் நின்று தொழுவது என்பது அது அவருடைய விருப்பத்தை பொறுத்து. சிலர்கள் நேரடியாக பார்த்து இவர் வந்து கயிறு மந்திச்சு போறாரு, இவர் வந்து மக்களை ஏமாத்தி, ஏன்னா நிறைய அதெல்லாம் நடக்கல, ஏகப்பட்ட பிராடு நடக்கும் மக்கள்கிட்ட. நான் சமீபத்தில் கேள்விப்பட்டேன், குர்ஆன் ஓதுறது. இப்ப என்னுடைய தாயாருக்கு குர்ஆன் ஓதணும், எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது, எங்க தாயார் இறந்துட்டாங்க. அப்ப நான் என்ன செய்யறது, ஒரு ஆலிம் சாப் கூப்பிட்டு, இந்தாங்க ஒரு 3 குர்ஆன் நீங்க ஓதிங்க எங்க அத்தாவுக்கு அப்படின்னு சொல்லி போட்டு காசை கொடுக்குறது. அவர் போய் 3 குர்ஆன் ஓதுறாரா, இது ஒரு 10 பேர் கொடுத்தா 10 3 30 குர்ஆன். 30 குர்ஆன் எங்க ஓதுவார் அவரு? உலகத்துக்கு எல்லா பக்கமும் வசூல் பண்ணி வசூல் பண்ணிக்கிட்டு 30 குர்ஆன் ஓதுவார் அவரு. இது ஒரு ஃப்ராடு. நம்ம வந்து முட்டாளா இருக்கின்றோம். குனிய குனிய கொற்றவன் முட்டாள், கொட்ட கொட்ட குனியவனும் முட்டாள். அந்த அடிப்படையில் மக்களை அவர்கள் வழிகெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே நாம தான் என்ன செய்யணும், சுதாரிப்பாக இருக்க வேண்டுமே தவிர இந்த மாதிரியான அந்த இமாமா இருக்கிறாரா, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தால் போய் தொழுங்க, இல்ல நீங்க என்ன செய்ய வேண்டியதில்லை, தொழுக வேண்டியதில்லை. தனியாக ஆக பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அது என்ன பள்ளி கிடையாது, ஷிர்கனும் முனாஃபிக்குடைய பள்ளிகள் கிடையாது. அது அல்லாஹ்வுக்காண்டி கட்டப்பட்ட பள்ளிகள். எனவே அந்த பள்ளிகள் எல்லாம் நாம் தொழுகலாம் என்ற அடிப்படையில் இந்த ஹதீஸினுடைய வழிமுறைகளை நாம் தெரிந்து கொள்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் மார்க்கத்தை சரியாக புரிந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.